வணக்கம், நான் SLM Media YouTube சேனல்லேருந்து வரேன்.
வணக்கம்.
சரி, உங்கள் பேர் என்னங்கய்யா?
என் பேர் மாசிலாமணி அகஸ்டின் ஃப்ராங்க் போனிஃபேஸ். நான் முதல்ல நான் வந்து சவுத் இந்தியா ரெஸ்கோஸில் முப்பது வருஷம் வேலை பார்த்தேன், சவுத் இந்தியா சிறுமுகை.
சொல்லுங்கள்.
அடுத்ததாக முப்பது வருஷம் ஆட்டோ ஓட்டினேன். அடுத்ததாக பத்து வருஷம் வெளிநாடு போனேன். என்ன என்ன என்னுடைய ஜாப் வந்து ஆக்சுவலாக welder, electric welder and arc welder, gas welder, aluminium, brass etcetera.
வெளிநாட்டு போய் என்ன வேலை செஞ்சீங்க? welder. என்ன வயசு உங்களுக்கு?
இது எனக்கு வயசு இப்போ தொண்ணூறு ஆச்சு.
சரிங்க.
இப்போ வந்து ஒரு சின்ன சைக்கிள் கடை வச்சுட்டு ரெண்டு ஹவர் ஒர்க் பண்ணுவேன்.
எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிடைக்கும்.
ம்.
அது கொண்டு என் ஒய்ஃப் கையில் கொடுத்துருவேன்.
இப்போ நீங்கள் ஒய்ஃபு நீங்களும் ஒன்றா தான் இருக்கிறீங்களா?
ஒன்றா தான் இருக்கும்.
பசங்களாம்?
பசங்க ஒருத்தன் வந்து சவுதியில் இருக்கிறான், ஒருத்தன் வந்து அலகேந்திரா இருக்கிறான், ஒருத்தன் வந்து எல்என்டியில் இருக்கிறான்.
சரி, இவ்வளவும் இது வசதியாக பசங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் வந்து போய் ரெண்டு ஹவர் வேலை செஞ்சு நூறுரூவாய்க்கு அப்படி போகிறீங்க இவ்வளோ தூரம்?
நோ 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 எனக்கு வந்து இது வேலைக்கு போக வேண்டிய அவசரம் இல்லை. பட் ஆனால் என்னோடய சொ சொந்த என் என்னுடைய காசு என் ஒய்ஃப் கையில் ஒரு பத்து ரூபா கொடுக்கணும். எனக்கு அதுதான் ஆசை. சம்பாதிச்சு கொடுக்கணும்.
நீங்கள்
ஆயிரம் ரூபா கொடுத்து பையன் ஆயிரம் ரூபா கொடுத்தோம், நான் பத்து ரூபா கொடுத்தா அது பெரிய காசு.
ஓகே. சரி, நீங்கள் என்ன படிச்சிருந்தீங்க?
ஆ நான் வந்து எஸ்எல்சி படிச்சிருக்கேன்.
ஓகே, வாழ்த்துக்கள். Right right.
Kotagiri convent ஸ்கூலில் எஸ்எல்சி படித்து பார்த்தேன்.
ஆ, ஓ, கோத்தகிரியில் தான் படிச்சிருக்கீங்க.
ஆமாம், சொந்த என்னுடைய சொந்த ஊர் கோத்தகிரி.
இப்போ இருக்கிறது இப்போ இருக்கிறது ஆ,
அடுத்தது சிறுமுகை, அடுத்தது கோயம்புத்தூர் வந்திருக்கேன்.
ஓகே, பரவாயில்லைங்க, வாழ்த்துங்கய்யா. இந்த வயசுலேயே நீங்கள் வந்து சுயமாக சம்பாரித்து அதுவும் ஒய்ஃபு கையில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்க, அது எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன் இது வந்து உங்களோட வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால், நீங்கள் தொண்ணூறு வயசுலேயும் இந்த சைக்கிளில் போய் பத்து ரூபா ச ஒரு ஹவர் வேலை செஞ்சு நீங்கள் வந்து பத்து ரூபா சம்பாரித்து கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தோ வந்திருக்குல்ல, அதுக்குத்தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இதை பார்க்குறவங்களும் வந்து நமக்கு வயசாச்சு, நம்ம இனி போக முடியாது, வேலை செய்ய முடியாது அப்படின்னு நினைக்காம அவங்களும் இந்த மாதிரி உழைச்சி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன். சரிங்களா?
ஓகே,
இப்போ உள்ள இளவட்டங்களே வந்து வேலை இல்லைங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க, வேலை கிடைக்கலங்கிறாங்க.
சொல்லு.
நீங்கள் தொண்ணூறு வயசுலேயும் வந்து ஒரு சைக்கிள் கடை வச்சு இன்னைக்கு நான் வந்து சம்பாதிக்கிறேங்கிறது அது பெரிய விஷயமா இல்லையா?
வேலை இல்லை, பெரிய விஷயம்தான்.
ஆ, அந்த மாதிரி ஒரு ஒரு வயது இப்போ இளவட்டத்துக்கும் முதியவருக்கும் எல்லாத்துக்கும் சேர்ந்து உங்களோட பணி நல்லா இருக்கு, வாழ்த்துக்கிறேன். வணக்கம் ஐயா. அப்படியே போயிருங்க, முன்னாடியே எடுத்துக்கிறேன், போங்க. நன்றி, நன்றிங்கய்யா. போங்க போங்க.
ஓகே, பாய்.
Bye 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 bye.
church church சர்ச்சுக்கு போவேன்.
Okay, bye bye. பார்த்தீங்களா, இதுதான் வாழ்க்கை.